எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சாமை அரிசி வச்சு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் லஞ்ச் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாமை அரிசி இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். மில்லட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் எந்த பேக்கில் வாங்குறேனோ அதே பேக்லேயே வச்சுருவேங்க. எனக்கு வந்து அது டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க தெரியாது. சாமை திணையெல்லாம் ஒன்றா வச்சோன்னா கண்டுபிடிக்க தெரியாது. அதனால் அதே பேக்லேயே நான் ஓப்பன் பண்ணிவிட்டு வச்சுருவேன். இப்போது ஒரு கப் சாமை அரிசி எடுத்து நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி குறைஞ்சது 8 மணி நேரம் நான் வந்து ஓவர் நைட் தான் ஊற வைக்க போகிறேன். நாளைக்கு காலையில் என் பொண்ணுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இது வந்து நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேங்க. ஸோ இப்போ வந்து இதை ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சுங்க. ஊற வைக்கிறது மட்டும்தான் மில்லட்ஸில் வேலைங்க. குக் பண்ணி எடுக்கிறதெல்லாம் ரொம்பவே ஈஸி தான். ஸோ இப்போ நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வெந்நீர் சேர்த்து ஊற வைக்க போகிறேன். இது ஒரு 10 நிமிஷம் வெந்நீரில் இருந்தால் போதுங்க, நமக்கு டக்குன்னு வெந்து வந்துடும். இதுவும் இப்போ ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக சின்ன மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்குறேங்க. இதை மட்டும் நம்ம கல்லில் வச்சு இடித்தாலும் சரி, இல்லை மிக்சியில் வச்சு அரைச்சாலும் சரி, தண்ணி சேர்க்காம கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற சாமை அரிசியிலேருந்து தண்ணியை வந்து சுத்தமாக நம்ம வடித்து எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு வடிஞ்சிட்டு இருக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா ஒரு திக்கான பாட்டம் இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதுங்க. நிறையா எண்ணெய் சேர்க்க வேணாம். நெய்யில் பண்ணால் கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் இப்போ நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்க்குறேங்க. இந்த கடுகு உளுந்து இது ரெண்டுமே நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பண்ணிவிட்டு நம்ம இடித்து வச்சுருக்கிறோம் இல்லையா பச்சை மிளகாய் இஞ்சி, அதை வந்து இப்போ டைரெக்டாக இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாங்க. அப்போ அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் இருக்குன்னா ஒரு பாதி வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம்னா ஒரு 6லேருந்து 8 சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி சின்ன வெங்காயம் இருந்துச்சு, நான் ஒரு 6 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இந்த எண்ணெயில் இதோட நல்லா வதக்கிடுறேங்க. வதக்கிட்டு 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்க்குறேங்க. நீங்கள் எந்த காய்கறி வேணால் சேர்க்கலாம். பச்சை பட்டாணி சேர்க்கலாம், இல்லைனா கொண்டக்கடலை சேர்த்தா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. கேரட் சேர்த்து பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்கிட்ட பச்சை பட்டாணி இருக்குது, அதை சேர்த்து தான் நான் செய்ய போகிறேன். இதை நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம வெந்நீரில் ஊற வச்ச பாசிப்பருப்பும் இப்போ வந்து 10 நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு அதையும் இந்த பச்சை பட்டாணியோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர வதக்கிட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த பச்சை பயிறு பாசி பருப்பு வேக வைக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சள் பொடியும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மூடி போட்டு 2 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பாசிப்பருப்பை வெந்நீரில் ஊற வச்சு நம்ம வேக வைக்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நல்லா மலர்ந்து வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா மலர்ந்துருக்கு. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சாமை அரிசி, அதை வந்து டைரெக்டாக இப்போ சேர்த்துடலாங்க. நல்லா தண்ணி வடிஞ்சிருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டியோடு நம்ம லைட்டாக அப்படி தட்டினாலே போதும், 1 2 கூட அதில் ஒட்டி இருக்காதுங்க, எல்லாமே நம்ம பாத்திரத்தில் வந்துடும். ஸோ எல்லாத்தையும் இப்போ ஒன்று சேர ஜஸ்ட்டு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி மொத்தமாக எல்லாத்துக்கும் தேவையான உப்பு சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் வெந்நீர் வந்து சைடில் கொதிக்க வச்சுருக்கிறேன். நம்ம வெந்நீர் சேர்த்து பண்ணணுன்னா நமக்கு இன்னுமே குயிக்காக இந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாக நடந்துடும். ஸோ வெந்நீர் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. 1 கப் சாமை அரிசிக்கு 2 கப் வெந்நீர் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க பாசிப்பருப்புக்கு ஆரம்பத்துலேயே 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டோங்க. அது வேக வைக்கிறதுக்கு தனியாக சேர்த்துட்டோம். இப்போ ஃப்ரெஷ் கருவேப்பிலை பொடியை கையிலேயே கிள்ளி சேர்த்தாச்சுங்க. இப்போது வெந்நீர் வந்து சேர்த்துடலாங்க. இந்த கப்பில் தான் நம்ம அளந்தோம். இதில் நான் வந்து 2 கப் சேர்க்க போகிறேன். தண்ணி வந்து ரொம்ப கரெக்டாக நம்ம வச்சாதான் இது வந்து கரெக்டான பதத்தில் நமக்கு வெந்து வருங்க. அதனால கொஞ்சம் டீட்டெயிலாக நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ 2 கப் தண்ணியும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டே எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உரப்பு கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குன்னா ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால இப்போ எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம அடுப்பில் சிம்மில் லாஸ்ட்டாக, அதாவது கொஞ்சம் ஃப்ளேம் இருக்கிற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 12 நிமிஷம் நான் டைமர் வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து 9 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நான் வந்து ஜஸ்ட்டு அடி பிடிச்சிருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணேன். லைட்டாக அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டியில் பார்க்கும்போது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு நான் மூடி போட்டு திரும்பவும் வச்சுட்டேங்க. 12 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த சாமை அரிசி வந்து வெந்துருங்க. திணை அரிசியும் சாமை அரிசியும் நம்ம ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம். நம்ம உப்புமா செய்கிற டைம் தான் ஆகுங்க. நம்ம ரவை உப்புமாலாம் செய்வோம் இல்லையா, ரொம்ப ஈஸி இல்லையா அது. ஸோ அதனால் இந்த மாதிரி மில்லட்லேயும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். 12 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. அடுப்பையும் இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ இதை அப்படியே சாப்பிட்டாலுமே நல்லா இருக்குங்க. நான் என் பொண்ணுக்கு பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இதை வந்து சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சுத்தமாக சேர்க்காம ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பூ மாதிரி தேங்காய் வந்து வந்துடும். ஸோ இப்போ தேங்காய் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்தது. துருவுனது 3/4 கப்லேருந்து 1 கப் இருந்தது. நான் வந்து கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு தேங்காய் வேணாட்டி நீங்கள் தேங்காய் சேர்க்காம சாப்பிட்டா கூட இது நல்லா தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு தேங்காய் எல்லாம் சேர்த்தோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்த்தி ஆப்ஷன் தான் கோகோனட் வந்து. ஸோ அதனால இப்போ நம்ம அடுப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சூட்டில் இருக்கும்போது தேங்காயை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணால் போதுங்க. தேங்காயை சேர்த்து நம்ம குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாம் ஒன்று சேர அப்படியே உதிரி உதிரியாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கலந்துட்டு நான் சர்வ் பண்ணுறதை காட்டுறேன். நான் வந்து மார்னிங் 7க்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஹரிதா சாப்பிட்றதுக்கு வந்து 7:45 இல்லை 7:50க்கு தான் சாப்பிட வருவாள். ஸோ that நமக்கு ஒரு 3/4 மணி நேரம் இது அப்படியே ரெஸ்டிங்கில் இருக்கும். இன்னும் நல்லா மலர்ந்து சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஸோ காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது இது வந்து ஒரு பவுலில் சாப்பிட்டுட்டு பசங்க போனாங்கன்னா லஞ்ச் வரைக்கும் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. பசிக்கவே பசிக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம லஞ்சுக்கு பேக் பண்ணி நான் எடுத்துகிட்டு போவேன் சம்டைம். அப்போவும் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக ஆகாமல் உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்கள் உப்புமா மாதிரி நினச்சி சாப்பிட்லாம், இல்லை கிச்சடி மாதிரி கூட சாப்பிட்லாம். அந்த பாசிப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ஒவ்வொரு பைட்லேயும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த பச்சை பட்டாணியிலேருந்து மைல்டு ஸ்வீட்னஸோட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சோண்டு தேங்காய் தூவி ஹரிதாக்கு இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதான் கொடுத்தேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.